வந்து பீட்ரூட் வாங்கி வச்சுருக்கோம். தொலியை நல்லா சீவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்கிற பக்கத்தில் வச்சு இதை சீவுவோம். பொடுசு பொடுசாக வெட்டி போட்டும் வதக்கலாம். அது வந்து நம்ம எடுத்து நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு அது நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம பூ மாதிரி திருவி போடுறோம். இது வந்து பெருசாக பெரிய கண்ணில் வச்சு சீவும் போது இப்படி பெருசு பெருசாக விழும். ரொம்ப பொடியாக அந்த மாதிரி சீவிடக்கூடாது. சீவினோம்னா ரொம்ப தூள் தூளாயிரும். இந்த அளவாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம பெரிய பாத்திரமாக வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கடுகு உளுந்து போடுவோம். கொஞ்சம் வந்து உளுந்து போடுவோம். இப்போ நல்லா கடுகு உளுந்து வெடித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டோம்னா நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். இப்போ வந்து பச்சை மிளகாய் கறி வச்சுருக்கோம், அதை போட்டுருக்கோம். இப்போ வந்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுருவோம். இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். ரொம்ப பொன்னிறமாக வதக்கிடக்கூடாது வெங்காயத்தை. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து நம்ம திருவி வச்சுருக்கிற பீட்ரூட்டை போடுவோம். ரத்தமாக இருக்கும். நல்லா பீட்ரூட்டை பார்த்து வாங்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா கலர் இந்த மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும். இல்லைன்னா கருப்பாக இருக்கும். இதுக்கு வந்து காண்ற அளவுக்கு நம்ம உப்பு, தூள் உப்பு. நான் வந்து கல் உப்பு வாங்கி அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அதனால உப்பு வந்து தூள் உப்பு வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். இதை வந்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, இதில் உள்ள ஈரமே போதும். இதை வந்து இதுலேயே தண்ணி சத்தாக தான் இருக்கும். அதனால நமக்கு வந்து தண்ணி ஊற்ற வேண்டியது வராது. அதே மாதிரி வந்து நம்ம எண்ணெய் மற்ற காய்களுக்கு மாதிரி எண்ணெய் அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஏன்னா இந்த காய் வந்து எண்ணெய் இழுக்காது. நம்ம சாப்பிடும்போது வெறும் எண்ணெயாக இருக்கும். அதனால எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றணும். இப்போ வந்து நல்லாவே சுருண்டு வந்துருச்சு. அந்த இருந்த நீர் சத்தெல்லாம் வற்றி நல்லா வெந்துருச்சு. ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சு இப்படி கிண்டுனா தான் நமக்கு இதை வந்து ஈஸியாக கிண்ட வரும். இல்லைன்னா கொட்டும் கீழே. போடும்போது நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து வதங்கின உடனே கம்மியாயிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இந்த சூட்டிலே இருந்துச்சுன்னா நல்லா பொழு பொழுன்னு ஆயிரும்.
நம்ம இதில் வந்து தேங்காய் பூலாம் போடலை. தேங்காய் பூ போட்டால் இன்னும் நிறையா வரும். இதுவே போதும் அப்படிங்கிறதுனால நான் தேங்காய் பூ போடலை. நமக்கு வந்து பீட்ரூட் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம தேங்காய் பூ நிறையா போடலாம். போட்டோம்னா நமக்கு நல்லா கணுசமாக இருக்கும். ஆனால் தேங்காய் பூ போட்டோம்னா தேங்காய் பூவும் இந்த கலர்லேயே வந்துடும், வெள்ளையாக இருக்காது. நம்ம காஞ்ச வத்தல் கிள்ளி போட்டு நம்ம தாளித்தோம் அப்படின்னா சின்ன பிள்ளைய சாப்பிடும்போது இந்த பீட்ரூட்டோட சேர்த்து சாப்பிட்ருவாங்க. ஏன்னா கலர் வந்து சிவப்பு கலரில் இருக்கும். அதனால பச்சை மிளகா நம்ம வெட்டி போட்டோம்னா அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய ஆளுக்கு சேர்த்தா அப்படியே சாப்பிட்றலாம். பச்சை மிளகாலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை பிறக்கி கீழே போட்டுறாமல் அதை இந்த நம்ம காய் பொரிக்கும் போது இருந்துச்சுன்னா அதை சேர்த்தே சாப்பிட்றலாம். அது வந்து நமக்கு குடலுக்குள்ளே புண்ணு இருந்தாலும் வயிற்றுல அந்த பச்சை மிளகா வந்து அந்த புண்ணை ஆற்றிடும். அது தெரியாமல் நம்ம என்ன செய்வோம், கீழே பறக்கி போட்டுருவோம். கருவேப்பிலையவும் எடுத்து சாப்பிட்றலாம். ஏன்னா அது எண்ணெயிலே வேகிறதுனால கருவேப்பிலையுமே நம்ம மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.